This video sponsored by Buymote E-Shopping app. Buymote E-Shopping application is one of the online shopping app now available on Play Store and App Stores. Hello friends, நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் மற்றும் மளிகை பொருட்கள் போன்றவற்றை நம்ம பைமோட் ஆப்பில் ஷாப்பிங் பண்ணுறது மூலமாக விலை குறைவாகவும் தரமானதாகவும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை நீங்கள் பயன்படுத்துறது மட்டும் இல்லாமல் உங்களோட நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் சொல்லுங்கள். பைமோட்டோட லிங்க் வந்து நான் என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் தேவைப்பட்டால் டவுன்லோட் பண்ணி ஷாப்பிங் பண்ணிக்கலாம். நன்றி.
வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொளியோடு உங்களோடு நான். ஊழல் இது நம்ம நாட்டில் இருக் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சாபக்கேடு. அது சரி, அரசியல்வாதிகளும் லஞ்சம் கொடுத்து தானே ஓட்டு வாங்குறாங்க. அதனால் அவங்கள்ட்ட இருந்து நம்ம எப்படி நேர்மையை எதிர்பார்க்க முடியும்? நம்ம ஓட்டுக்கு பணம் வாங்காமல் என்றைக்கு வாக்களிக்கிறாங்களோ வாக்காளர்கள், அன்னைக்கு தான் அவங்கள்ட்ட இருந்து நம்ம நேர்மையை எதிர்பார்க்க முடியும். அரசியல்வாதிகள் நேர்மையாக இருந்தால் அதிகாரிகளும் நேர்மையாக இருப்பாங்க. அதிகாரிகளும் எல்லாருமே நேர்மையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். அதை நம்ம வந்து தவற விடக்கூடாது. இப்போது சிறைத்துறையில் நடந்த ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். புதுச்சேரியைச் சேர்ந்த கோகிலா சென்னை உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்த மனுவில், புழல் சிறையில் தண்டனை கைதியாக உள்ள தனது கணவர் சிறையில் வேலை பார்த்த வேலைகளுக்கு கடந்த நான்கு மாதமாக சம்பளம் கொடுக்காமல் நிறுத்தி வைத்துள்ளனர் என தெரிவித்திருந்தார். இந்த வழக்கு கடந்த முறை விசாரணைக்கு வந்த பொழுது மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் பி. புகழேந்தி, தமிழக சிறைகளில் கைதிகள் தயாரித்த பொருட்களை விற்பனை செய்ததில் சுமார் பதினான்கு புள்ளி இருபத்தஞ்சு கோடி அளவுக்கு ஊழல் நடந்துள்ளதாக மத்திய தணிக்கைத்துறை அறிக்கை வெளியிட்டுள்ளதாக கூறி அது தொடர்பான செய்திகளை நீதிபதிகளிடம் காண்பித்தார்கள். அதையடுத்து நீதிபதிகள் இந்த விவகாரம் தொடர்பாக எடுக்கப்பட்ட நடவடிக்கை குறித்து அறிக்கை தாக்கல் செய்ய லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு உத்தரவிட்டிருந்தார்கள். அதன்படி இந்த வழக்கு நீதிபதிகள் S M Subramaniam, M Jothiraman ஆகியோர் அடங்கிய அமர்வில் நேற்று மீண்டும் விசா விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசு கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் ஆர். முனியப்பராஜ் லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பில் அறிக்கை தாக்கல் செய்தார். அந்த அறிக்கையை படித்து பார்த்த நீதிபதிகள், சிறைகளில் நடந்த இந்த முறைகேடு தொடர்பாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் மத்திய தணிக்கைக்குழு அறிக்கையளித்துள்ள நிலையில் கடந்த டிசம்பர் பதிமூன்றாம் தேதி தான் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இத்தனை நாட்களாக லஞ்ச ஒழிப்புத்துறை என்ன செய்து கொண்டிருந்தது? வழக்கு பதிவு செய்ய இத்தனை நாட்கள் தேவைப்பட்டதா? உடனடியாக நடவ நடவடிக்கை எடுக்காதது ஏன்?
தமிழகம் முழுவதும் அரசு அலுவலகங்களில் நடைபெறும் ஊழல் முறைகேடு தொடர்பாக அரசின் நிலைப்பாடுதான் என்ன? இதுபோன்ற புகார்களை அரசு தீவிரமாக எடுத்துக்கொள்கிறதா என கேள்வி எழுப்பினர். மேலும் ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகும் அரசு அதிகாரிகள் அனைத்து பண பலன்களுடன் ஓய்வு பெற ஒருபோதும் அனுமதிக்கக்கூடாது. சம்பந்தப்பட்டவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கருத்து தெரிவித்தார் தெரிவித்தார்கள். பின்னர் இந்த விவகாரம் தொடர்பாக தமிழக அரசின் உள்துறை செயலாளர் தரப்பில் விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்ட நீதிபதிகள் விசாரணையை வரும் ஜனவரி ஆறுக்கு தள்ளி வைத்துள்ளார்கள். என்ன மக்களே, இதை கேட்டால் உங்களுக்கு என்ன தோணுது? எங்கும் எதிலும் லஞ்சம், ஊழல். இந்த போக்கு வந்து இந்த தேசத்துக்கு நல்லது இல்லை. நாமும் நம்மளோட சந்ததிகளும் நல்லபடியாக இந்த நாட்டில் இருக்கணும் அப்படின்னா ஊழல் அப்படிங்கிற அந்த விஷயம் நம்ம தேசத்திலிருந்து அடியோடு பிடுங்கி எடுக்கப்படணும். அதுக்கு நம்ம ஒவ்வொருத்தரும் உறுதிமொழி எடுப்போம். நன்றி உறவுகளே, இந்த காணொலியை முழுமையாக கேட்டமைக்கு. மீண்டும் ஒரு காணொலியோடு உங்களை விரைவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.